வணக்கம். நான் இப்போது Kanyakumari யில் இருக்கேன். Kanyakumari யிலேருந்து தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். Kanyakumari நான் வந்ததுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இருக்குது. நான் மட்டும் இல்லை, என்னோட வெல்விஷர்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 16 பேர் நாங்கள் இங்கே இருக்கோம். எதனால் வந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நேத்திக்கு சாயந்தரம் 5:20க்கு எங்களுடைய ட்ரெயின், எங்கள் கூட வர வேண்டிய ஒரு லேடி ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டாங்க. நானே கொஞ்சம் ரஷ் பண்ணி தான் வந்து ஸ்டேஷனில் ட்ரெயினை பிடிச்சேன். விடியற் காலையில் 5:15க்கு எங்கள் ட்ரெயினில் நாங்கள் Kanyakumari வந்து சேர்ந்தாச்சு. Kanyakumari வந்த உடனே ஹோட்டலில் போய் எங்கள் பேக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு நாங்கள் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக போனோம். போகிற வழியில் தான் பகவதி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ பகவதி அம்மன் கோயில் வந்து குளிக்காததுனால நாங்கள் உள்ளே போகாமல் வெளியிலேருந்தே சாமிக்கு கன்னத்தில் போட்டுட்டு பகவதி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு லெஃப்ட்டை எடுத்தால் தான் நம்ம சன்ரைஸ் பாயிண்ட்டுக்கு போக முடியும். எங்கள் கூட வந்தவங்களில் நிறைய பேர் கொடுத்த சஜஷன், காலங்காத்தால் முதல்ல சன்ரைஸை பார்த்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எங்களோட ஹோட்டல் வந்து Kanyakumari அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த ஹோட்டலில் நாங்கள் செக்இன் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த சன்ரைஸ் பாயிண்ட் வந்து 5:45 மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாருமே சன்ரைஸை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. இன்னும் பொழுது விடியல, ஆனால் இவ்வளவு கூட்டம், மக்கள் வெள்ளம் அங்கே பார்க்க முடிஞ்சுது. நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட அங்கே கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வச்சுருந்தாங்க. அந்த விடியற் காலையில் இந்த பிரிட்ஜை பார்க்குறது ரொம்பவே ஆனந்தமான அனுபவமாக இருந்தது. இந்த பிரிட்ஜு வந்து சமீபத்தில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ண பிறகு நான் வந்து உடனே வர முடிஞ்சுதுங்கிறது எனக்கு நிஜமாவே ஒரு சந்தோஷமான விஷயம். இங்கே ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை விடியற் காலையில் எழுப்பி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கெல்லாம் சன்ரைஸ் பார்க்கணுன்னு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்னுடைய பழைய கால எக்ஸ்கர்ஷன் நினைவுகள்லாம் வருது. நான் சின்ன வயசில் Kanyakumari க்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோடு தான் நான் வந்திருக்கேன். ஆனால் இப்போது ஃப்ரெண்ட்ஸோடு வர்றது ஒரு புதுவிதமான அனுபவம். அதுவும் ஒரு முக்கியமான ஈவெண்ட்டுக்காக வந்தது ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சன்ரைஸ் வந்து காலையில் 6:15க்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தகவல் தெரியும் இல்லையா, அப்படி 6:15ன்னு சொன்னாங்க. ஸோ 6:15 மணிக்கு வெயிட் பண்ணோம், சன்ரைஸ் ஆகலை. அதுக்கப்புறம் 6:33ன்னாங்க, அப்போவும் சன்ரைஸ் ஆகலை.
என்னடா இது அப்படின்னு ஒரே சோதனையாக இருக்கேன்னு சொல்லும்போது தான் க்ளவுட் அதிகமாக இருக்குது, அதனால் சன் ரைஸ் ஆனால் கூட நமக்கு தெரியாது அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு ஏமாற்றம். ஆனால் எதிர்பார்ப்போட இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம், கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு குட்டிச்சோறு மாதிரி இருக்குது. அந்த குட்டிச்சோறில் உட்காந்துக்கிட்டு Vivekanandarock, Thiruvalluvar சிலை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான அனுபவமாக தான் இருந்தது. அப்படியே பாருங்கள் வேரியேஷன். அப்படியே பொழுது விடிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த சூரியன் மட்டும் கண்ணில் காட்சி தர காணோம். இப்படியே போச்சு. நாங்களும் சூரியன் வருவார் வருவார் வருவார், சூரிய பகவானை நம்ம Kanyakumari யில் தரிசனம் பண்ணுறது பெரும் பாக்கியம்னு நாங்களும் நினச்சி நினச்சி, ஆனால் கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லை. இன்னைக்கு சன்ரைஸ் 6:33க்கு கொடியேற்றம் அப்படிங்கிறது இந்த விவேகானந்தா ராக்கில் நடக்குது. அது வந்து ஒரு பெரிய சங்கு முழக்கத்தோட கொடி ஏற்றப்பட்டது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போது சூரியன் உதயமாகிற நேரம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைமிங்கில் அதெல்லாம் வந்து விவேகானந்தர் ராக்கில் அதை குறித்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கூகுள் பண்ணி பார்த்தா கூட எந்த ஊரில் எத்தனை மணிக்கு சூரிய பகவான் காட்சி கொடுப்பாரு, சூரிய உதயம் நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. அதே மாதிரி தான் விவேகானந்தா ராக்கில் 6:33க்கு கரெக்டாக அந்த கொடியேற்றம் நடந்தது. ஆனால் நாங்கள் இப்படியும் அப்படியும் பார்க்குறோம், அந்த சூரியனை கண்ணில் பார்க்கவே இல்லை. அப்புறம் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக அந்த ஏரியாவில் அப்படி நிறைய பேர் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க அதாவது ஸ்பெஷலாக ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்களே, கையில் சூரியனை ஏந்தி இருக்கிற மாதிரி, வாய்க்குள்ளே சூரியனை முழுங்குற மாதிரி இப்படிலாம் எடுத்து கொடுப்பாங்க. ரொம்ப ஸ்பெஷல் டேலண்ட்டோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்ஸ், என்னம்மா நீங்கள் க்ளவுடு இவ்வளோ இருக்குது, எப்படிம்மா சூரியன் தெரியும், க்ளவுட்னால தான் உங்களால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்பி வந்து சூடாக ஒரு காஃபி அங்கே பக்கத்தில் லோக்கல் டீ கடையில் குடித்தோம். எல்லாரும் வந்து டீ குடித்தாங்க. எனக்கு காலங்காத்தால் காஃபி வித் மீனாட்சி அதுவே பழக்கம். அப்படி ஒரு காஃபி, பேருக்கு அது காஃபி. அதுக்கப்புறம் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். நான் ஒரு மசால் தோசை சாப்பிட்டேன், எனக்கு அது போதலை அப்படின்ற மாதிரி இருந்து திரும்ப பொங்கல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டல் ஸ்ரீ மணியா அப்படிங்கிறது Kanyakumari அம்மன் கோயிலுக்கும் கிட்டக்க, சன்ரைஸ் சன்செட் பாயிண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் கிட்டக்க, போட்டிங்கும் நம்ம ரொம்ப கிட்டக்க நடந்து போயிடலாம். திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கடல் சங்கமம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடமும் கிட்டக்க அப்படின்னு எங்கள் ஹோட்டல் ரொம்பவே வசதியாக இருந்தது. ஆக்சுவலி இந்த வீக்கெண்ட்லலாம் ஹோட்டல் ரொம்ப பிஸியாக இருக்குமா, ஆனால் எங்களுக்கு லக்கிலி முன்னாடியே புக் பண்ணதுனால கிடச்சிது. அப்புறம் நாங்கள் இப்போது Kanyakumari அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். கோயிலோட பிராகாரத்தை ஃபுல்லாகவே சுற்றி வரணும், அப்போ தான் நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே போக முடியும். ஆக்சுவலி கூட்டமே இல்லை, நாங்கள் உள்ளே நுழையும் போது கூட்டமே இல்லை. நாங்கள் மட்டும் தனியாக நடந்து போயிட்டு இருந்தோம். எங்களோட வந்த குட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள்லாம் எங்களோட போகக்கூடிய இந்த பயணம் ரொம்பவே இனிமையாக இருந்தது. அதுக்கப்புறம் பிரகாரத்தில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அருமையான தரிசனம். இந்த அம்பாளை பாருங்க, Kanyakumari அம்மன் தபஸ் கோலத்தில் ஒற்றை காலில் நின்று தவம் செய்யக்கூடிய அம்பாளை பார்க்கறது அப்படி ஒரு பேரானந்த அனுபவம். அடடா, மீனாட்சி இங்கே இருக்காளே, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் உன்னை விட்டு நான் நீங்கிறதே இல்லைன்னு காட்டுறதுக்கு மீனாட்சி அங்கே இருக்காளோ அப்படின்னு எத்தனையோ அம்பாள் இருக்கும்போது அங்கே மீனாட்சி ஏன் இருக்கணும் அப்படின்னு இத்தனைக்கும் நான் Kanyakumari அம்மனை பார்க்கறதுக்கு பல முறை போயிருக்கேன். ஆனால் இன்னைக்கு கண்ணில் மீனாட்சியை பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த பிரகாரத்தில் ஃபோட்டோ செஷன், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடிஞ்சுது. வீடியோஸ் கொஞ்சம் அப்படி எடுத்தேன். பழைய காலத்து கோயில் இல்லையா, எவ்வளோ புராதனமான சக்தி பீடம். இந்த கோயிலில் அம்பாள் வந்து தபஸ் செய்யக்கூடிய ஒரு நிலையில் சிவனை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தபஸ் செஞ்ச ஒரு இடம் இல்லையா. அம்பாள் வந்து கன்னி சொரூபமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். இங்கே இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து திரும்ப வந்து நாம் திரிவேணி சங்கமம்னு சொல்லக்கூடிய அந்த முக்கடல் கலக்கிற அந்த பகுதியை போய் பார்க்கலாம். அங்கே ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், இந்த மூன்று கடலும் சங்கமிக்கிற இடம். இதை ஏரியல் வியூவில் நம்ம ஃப்ளைட்லேருந்து பார்க்கும்போது மூன்று கடலும் வேறு வேறு கலரில் தனித்தனியாக தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப அழகான இடம். இதுக்கு முன்னாடி நான் போன அனுபவம் வேறு மாதிரி இருந்தது. இப்போ எங்களுடைய அனுபவம் வேறு மாதிரி இருக்குது. எங்களோட வந்த கப்புள் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதோட குழந்தைகள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப சமத்தா இருந்தாங்க. யாருமே எந்த நேரத்துலையும் எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணலை. அங்கே நான் கூலர்ஸ் எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறதுனால சும்மா 100 ரூபாய்க்கு நான் ஒரு கூலர் வாங்கினேன். அதை வச்சுக்கிட்டு நான் போடுற சீனை பாருங்க. பக்கத்தில் ஸ்ட்ரைப்டு ஷர்ட் போட்டுட்டு இருக்கான் இல்லையா குரு, அவன்தான் Thirukkural ஐ தினந்தோறும் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு காரணம் நாகப்பட்டினத்தில் என்னோட நெய்பர். ஸோ இப்படி அன்புள்ளவங்களோட என்னுடைய ட்ராவல் ரொம்பவே இனிமையாக இருந்தது. ஸோ நாங்கள் லேடிஸ் ஜென்ஸுன்னு எல்லாரும் கலந்து குடும்பமாக வந்திருக்கோம். ரொம்ப அழகான தருணம். இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம நடந்து போகிறது அந்த முக்கடல் சங்கமம் ஆகக்கூடிய இடம். இந்த இடத்துல பரசுராமர் பூஜித்த விநாயக பெருமான் இருக்காரு. அந்த போர்டை பார்த்து அதை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. பரசுராமர் கேரளாவை உருவாக்குறதுக்காக போகிற பாதையில் இந்த இடத்தெல்லாம் பார்த்துருப்பார் போல இருக்கு. அவர் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி பூஜைகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுது. இப்போ மூன்று கடலும் சங்கமிக்கிற இந்த இடம் வந்து ஒரு ஸ்டேடியம் மாதிரி, ஒரு ஆம்ஃபி தேட்டர் மாதிரியான ஒரு செட்டப்பில் இருக்குது. இங்கேருந்து அழகாக வியூ பாயிண்ட்டாக இந்த இடத்துல இருந்து நம்ம சன்ரைஸ் சன்செட் அதெல்லாம் உட்காந்து அருமையாக பார்க்கலான்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. இந்த இடத்துலையும் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு அவங்கவுங்க மன திருப்திக்கு அழகழகாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா 10:30 மணிக்கு தான் நாங்கள் போட்டில் நாங்கள் Thiruvalluvar சிலை விவேகானந்தர் ராக்குக்கு போகணும். அது வரைக்கும் நேரத்தை நம்ம பொழுதை கழிச்சாகணும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். பழைய காலத்து கல்வெட்டு இருக்கிற மாதிரியான, அதாவது இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப ஆதிகாலத்து இடங்கள் அப்படிங்கிறது தெரியுது. எவ்வளோ பெரிய லாங் க்யூ அந்த போட்டிங்க்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த போட் டிக்கெட்ஸ் கிடைக்கிறது சாதாரணம் கிடையாது. அந்த க்யூவை வந்து நம்ம எங்கே லாஸ்ட்டாக முடியுதுன்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய லாங் க்யூ, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களோட கூட இருந்தவங்க ஹெல்ப் பண்ணதுனால, அதாவது நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சப்ஸ்கிரைபர் அர்ச்சனா, அவள் வந்து 4 வருஷமாக நம்ம Nandhini's வைப்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கா. அவளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக எங்களுக்கு இன்றைக்கி போட்டிங்க்கான டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக கிடச்சிது. அதனால் நாங்கள் விவேகானந்தா அப்படிங்கிற ஒரு போட்டில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். எங்களை கேபினில் உட்கார வச்சாங்க. அந்த கேபின் எப்படி இருக்கும்னா, அந்த போட்டை படகை செலுத்துறாரு இல்லையா, அவர் இருக்கிற மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருந்தது. அந்த ரூமுக்குள்ளே நம்மளால் வீடியோஸ் எடுக்க முடியாதுன்னு நாங்கள் வெளியில் வந்து நின்று, நான் ஷர்மி சமையல், அவளும் ஒரு விளாகர் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த கேபினை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களுடைய குழந்தைங்கள்லாம் அங்கே உட்காந்துக்கிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த கேபினில் உட்கார்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த கடல் அலை அப்படியே நொர நொறையாக பொங்குற அலையை பார்த்துட்டு, ஆழமான அந்த கடல் எவ்வளவு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ரம்யமான கடலாக இருந்தது. கடலோட அந்த காட்சிகளை அந்த போட்லேருந்து பார்க்குறது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். தொலைதூரத்திலேருந்து Thiruvalluvar ஐயன் வள்ளுவரை தரிசனம் பண்ணிக்கிறதும் எனக்கு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஷர்மி அவங்க பங்குக்கு அவங்களும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்படி நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக அந்த ஜேர்னியை பண்ணி நாங்கள் விவேகானந்தர் ராக்குக்கு வந்து சேர்ந்தோம். நான் ரொம்ப நேரமாக வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். அதை பார்த்துட்டு தாமு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக முன் வந்தான். ரொம்ப பிரியமான மகன், டேய் தாமு அப்படின்னு தான் அவனை நான் கூப்பிடுவேன். Thirukkural அவை அப்படின்னு சொல்லிட்டு க்ளப் ஹவுஸில் அதில் ரொம்பவே அறிமுகம். அழகாக இந்த வீடியோஸ் எல்லாமே தாமு தான் எடுத்து கொடுத்தது. இன்றைக்கி இன்ஃபேக்ட் நிறைய வீடியோஸ் அங்கே வளைச்சி வளைச்சி எடுத்தது எல்லாமே தாமு தான். ஸோ இந்த நேரத்தில் நான் தாமுவுக்கு என்னுடைய ஸ்பெஷல் தேங்க்ஸை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த சேஃப்டி ஜாக்கெட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்தால் 30 ரூபா அங்கே டிக்கெட் வாங்கிக்கணும். ஆக்சுவலி நம்ம போட்டிங்க்காக நாங்கள் ஒரு 17 பேர் வந்தோம். அந்த 17 பேருக்கு 2400 ரூபா போட்டிங்க்காக நாங்கள் பே பண்ணிவிட்டு வந்தோம். Vivekanandarock பார்வையிடுறதுக்காக 30 ரூபா நம்ம பே பண்ணணும். ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. அண்ட் வந்து அங்கே பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ரொம்ப தூய்மையான ஒரு இடம். அந்த இடத்த நம்ம எந்த இடத்துலையும் கெட்டு போகாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எங்கேயோ கல்கத்தாவில் பிறந்தவர் நம்ம இடத்துல வந்து Kanyakumari யில் அந்த இந்தியாவுடைய ஒரு கார்னர், அந்த சவுத் கார்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல உட்காந்து ஒரு பாறையில் தியானம் பண்ணியிருக்காரு. இங்கே அமைதி கிடைக்குதுன்னு சொல்லி அவர் வந்திருக்காரே, நமக்கு எவ்வளோ பெருமை அது.
Kanyakumari ங்கிறது நம்மளோட மிகப்பெரிய ப்ரைடு அப்படின்னு சொல்லலாம். இந்த Vivekanandarock வந்து பல முறை நான் வந்திருக்கேன். ஏற்கனவே நான் சொன்னது தான், பல முறை வந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவம் தான். வெவ்வேறு நபர்களோட நான் வந்திருக்கேன். அதுவே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். இந்த ராக்ல இருந்து கடல் அலைகளை பார்க்குறதா இருக்கட்டும், அந்த மண்டபத்தில் படியில் உட்கார்ந்துருக்கிறதா இருக்கட்டும், சிலு சிலுன்னு அடிக்கக்கூடிய காற்று, நம்மளுடைய துப்பட்டா அப்படியே பறந்து எங்கேயோ போயிடுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லாரும் வந்து உள்ளே போய் சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. Vivekanandarock உள்ளே இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் விவேகானந்தர் அப்படியே ஜைஜாண்டிக்காக நின்றுட்டு இருப்பார். அவரை பார்க்குறது ஒரு புதுவிதமான அனுபவம். இந்த இடத்துல ஏகாந்தமாக நம்ம மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இந்த கடலை ரசிக்கிறது அது ஒரு ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அங்கேருந்து ஐயன் வள்ளுவனை பார்க்குறதும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் எனக்கு இருந்தது. நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக எடுத்தோம். அதுக்கப்புறம் விவேகானந்தா ராக்லேருந்து Thiruvalluvar ஐ பார்க்குறதுக்கு போகணுன்னா இந்த Glassbridge இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா? இந்த பிரிட்ஜ் வழியாக போகும்போது கீழே அந்த கடல் அலைகள் பாறையில் மோதுறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் நம்ம எப்படி கட்டியிருப்போம் அப்படிங்கிறது வெளிநாட்டில் நம்பி போக முடியும். ஆனால் நம்ம நாட்டில் இந்த மாதிரி Glassbridge எல்லாம் எந்த அளவுக்கு தாங்கும்னு ஒரு பயத்தோடு தான் நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஐயன் வள்ளுவனை அப்படியே குகைக்குள்ளே போய் உள்ளே அப்படியே அதுக்கு லிஃப்டெல்லாம் இல்லை, படிகள் ஏறி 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 வர்ற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு 4 லேயர் 5 லேயர் அப்படி வந்த பிறகு ஐயன் வள்ளுவன் வானுயர அப்படி வானத்துக்கு பூமிக்கு விஸ்வரூபமாக நின்றுட்டு இருக்காரு. அவருடைய முகமே தெரில பாருங்க, அவருடைய ஆடை மட்டும்தான் தெரியுது. எத்தனை பாறைகளை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி அந்த பேஸ்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணி அவ்வளோ பெரிய சிலையை பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்காங்க. இடது கையில் ஏடுகள் தாங்கி இருக்காரு. அவருடைய பாதம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த பாதத்தை மட்டுமே அப்படி தொட்டு தொட்டு கும்பிட்டு தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஐயன் வள்ளுவனை இவ்வளோ பெரிய சிலையாக பார்க்குறதுங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த பாதத்தை அவங்க உருவாக்கி இருக்கிறதும் ரொம்ப அழகாக இருந்தது. Thiruvalluvar ஐ இப்படி நின்ற திருமேனியில் வச்சாதான் இவ்வளோ பெருசுக்கு வரும், விஸ்வரூபமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மாடலாக நின்னவங்க எங்கள் ஊருக்காரங்க டாக்டர் பத்மா சுப்பிரமணியம். நாட்டிய பேரொளி பத்மினி மாதிரி இவங்க பத்மா சுப்பிரமணியம் வந்து நாட்டிய உலகத்துக்கு எவ்வளோ பெரிய சேவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சது. அவங்க தான் இந்த ஸ்டாச்சுவுக்கு போஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஐயன் வள்ளுவனுடைய ஒவ்வொரு பாகத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எத்தனை பாறைகளை எவ்வளோ கிரேன் மூலமாக கொண்டு வந்து எப்படி அடுக்கி இவ்வளோ பெருசு நிர்மாணிச்சிருக்காங்கன்னு சொல்லி பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடலுக்கு நடுவில் காலத்துக்கும் நிற்கிற மாதிரி ஐயன் வள்ளுவனுடைய சிலையை இவ்வளோ பெருசு வடிவமைச்சிருக்கிறதெல்லாம் நம்மளுடைய பெருமை மிக்க தருணம்னு சொல்லலாம். இப்போ விஷயத்துக்கு வர்றேன்.
எங்களுடைய Kanyakumari பயணத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, Thirukkural ஐ முற்றோதல் நிறைவு பண்ணுறதும் புதிதாக முதல் குறள்லேருந்து அடுத்த சைக்கிளை தொடங்குறதும். நான் ஏற்கனவே 1330 Thirukkural ஐயும் ஒரு நாளைக்கு ஒரு குறள் அப்படின்னு சொல்லி அதை முற்றோதல் மாதிரி ஓதி அந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணது மயிலாப்பூரில் Thiruvalluvar பிறந்ததாக கருதப்படக்கூடிய இடத்துல. எனக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற தம்பி குருன்னு பேர், அவன் என்னுடைய நாகப்பட்டினம் நெய்பர். அவன் தான் Thirukkural ஐ எனக்கு தினந்தோறும் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்தவன். அடுத்த கட்டத்துக்கு அதனுடைய விளக்கங்களை இன்னும் நல்ல டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு க்ளப் ஹவுஸ் மூலமாக முயற்சி எடுத்தது தாமு. ரெண்டு பேரும் தான் வலது பக்கம் இடது பக்கம்னு உட்காந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் என்ன Thirukkural இந்த ஒரு மிகப்பெரிய யாகத்துக்குள்ளே கொண்டு வந்தவங்க. 2 சைக்கிள் நான் கம்ப்ளீட் பண்ணேன். அதாவது 7.5 வருஷம் கிட்டத்தட்ட நான் 2660 நாட்கள் ஒரு நாள் கூட கேப் விடாமல் அந்த முற்றோதல் எங்கேயுமே தடைப்படாமல் 1330 ஃபஸ்ட்டு சைக்கிள் நான் கம்ப்ளீட் பண்ணும்போது மயிலாப்பூரில் Thiruvalluvar பிறந்ததாக கருதப்படக்கூடிய இடத்துல நான் வந்து அந்த கோயிலில் தான் நான் கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்த நாள் நாங்கள் புது சுழற்சியை புது சைக்கிளை தொடங்கிட்டோம். நம்பர் 1லேருந்து ஆரம்பித்து 1330வது குறள் நாங்கள் பதிவு பண்ணது வள்ளுவர் காலடியில். இதற்கான திட்டங்கள் எல்லாம் பிளான் பண்ணி ஆக மொத்தம் 2 சைக்கிள் நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த நிறைவு குறள் 1330வது குறள், அந்த குறளை நான் வந்து வள்ளுவர் காலடியிலிருந்து படித்தேன். ஆக்சுவலி காற்று பலத்த காற்று வீசுறதுனால ரொம்ப நாய்ஸியாக இருக்குன்னு தான் நான் என்ன நடந்ததுங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இந்த குறளை நிறைவு பண்ணிட்டு அடுத்தது புதுசாக இன்னிலிருந்து அடுத்த சுழற்சியை தொடங்கணும். இது ஒரு வாழ்நாள் சங்கல்பமாக நம்ம எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு குறள் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வாழ்நாள் கடமையாக வள்ளுவத்தை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு ஆசை, ஒரு சங்கல்பத்தை வள்ளுவர் ஆசான் முன்னாடி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்படி தான் இன்னைக்கு இந்த சந்திப்புக்கான காரணமும் அமைஞ்சுது. குழந்தைகள்லாம் இங்கே வந்திருந்தாங்க. இப்போது முதல் குறள் ஒரு புதுமையான ஒரு முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். அது என்ன அப்படின்னா, சௌமியா இயல் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவள் வந்து சென்னையில் ஒரு கல்லூரியில் பேராசிரியையாக இருக்கா. அந்த பொண்ணு 1330 குறளையும் ஓவிய வடிவத்தில் கொண்டு வந்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்கா. அவளுடைய ஓவியங்களை ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போஸ்ட் பண்ணுறது, போஸ்ட் போடுறது, யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தினந்தோறும் அவளுடைய அந்த ஃப்ளாஷ் கார்டை போஸ்ட் பண்ணலாம். அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னா அதை ஓவிய வடிவத்தில் அவள் வரைஞ்சிருக்கா. அந்த மாதிரி 1330ஐயும் முற்றோதல் மாதிரி தினந்தோறும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் ஒரு சங்கல்பமாக அங்கே எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, அங்கே அதாவது Thiruvalluvar சிலை காலடியில் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அந்த சௌமியா இயலுடைய அந்த ஃபோட்டோவை தாமுவை விட்டு எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னேன். தாமு அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் என்ன மாதிரி வண்ணங்கள் யூஸ் பண்ணியிருக்கா, அதில் என்ன மாதிரியான எண்ணங்கள் பிரதிபலிக்குது அந்த ஓவியம், அகர முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வந்து பொருள் பார்த்தோம்னா அது உரையில் எப்படி இருக்குது, அவள் ஓவியத்தில் அவள் எப்படி அதை கொண்டு வந்திருக்கா அப்படிங்கிறத நுட்பமான விஷயங்கள்லாம் தாமு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண, இதெல்லாம் நிறைவு பண்ணிட்டு நாங்கள் முதல் குறளை அங்கே தொடங்கினோம். அப்படி தொடங்கும்போது எங்கள் கூட நிறைய குட்டி குழந்தைங்க கலந்துக்கிட்டாங்க. அங்கே வந்திருந்த பார்வையாளர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த முதல் குறளை அங்கே நாங்கள் படித்தோம். இது ஒரு ஆனந்தமான தருணம். அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அறுபது எழுதலாம் ஆதி மக்களோடு முன்றை கற்றதெல்லாம் ஆயப்பையை வெண்கூழ் வானமிசை நற்றார் தோறார் எழில் மனமிசை ஏற்றலான் மாலடி சேர்ந்த இளமிசை வேண்டுமானார் வேண்டுதல் வேண்டாமை இணையடி சேர்ந்தார்கள் யாரும் விளைவதில்லை. புலிசை புகர்புரி சேர்த்தார் இறை புருசை புகர்புரித்தார் வார்த்தை இருவேறு சேர்த்தார் இறைவன் பொருசை புகர்புரித்தார் மாற்று. நன்றி, வணக்கம்.
அற்புதமான இந்த தருணத்தை அமைத்து கொடுத்த அன்னை மீனாட்சிக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வள்ளுவர் சிலையினுடைய அடிவாரத்தில் Thirukkural உடைய அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ஒரு குறள் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அங்கே நுட்பமாக பல விஷயங்கள் அங்கே பார்க்க முடிஞ்சுது. அதை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் நீங்கள் எல்லாருமே அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு நேராக போய் குழந்தைகளை காட்டி வள்ளுவனை பற்றியான அறிமுகத்தை குழந்தைகள் ஸ்கூலில் படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா கூட நம்ம வாழ்க்கையில் வள்ளுவரை எப்படி மதிக்கணுங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தாகணும். நம்முடைய மொழி மேலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதையையும் பற்றையும் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி அன்போடு நான் கேட்டுக்கிறேன். திரும்ப அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்து பிரிட்ஜு வழியாகவே வழக்கம் போல் போன மாதிரியே நம்ம திரும்பி வரணும். அந்த பிரிட்ஜு வழியாக அந்த பிரிட்ஜில் நடக்கும்போது எல்லாருமே அந்த கிளாஸில் நடக்கும்போது பார்த்து பார்த்து பொறுமையாக ஒரு ஒரு காலாக எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கெல்லாம் இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்க தான் இருக்குது. இதே மாதிரி ஒரு கண்ணாடி பிரிட்ஜெல்லாம் பல நாடுகளில் நான் பயணம் பண்ணியிருக்கப்போ போயிருக்கேன். ஆனால் அங்கே இந்த மாதிரி பயமெல்லாம் வந்ததில்லை. பட் இங்கே ஏன் வருது அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அந்த கடல் அலைகள் பாறை மேலே மோதுறத அந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்தது. இப்போது நாங்கள் லாங் க்யூவில் நின்னோம். வரும்போது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாங்க. அதனால் நாங்கள் போட்டு சீக்கிரம் கிடச்சி வந்துட்டோம். ஆனால் விவேகானந்தா ராக்லேருந்து திரும்ப போகிறதுக்கு போட் வர்றதில் தாமதம் இருந்தது. ரொம்ப பெரிய க்யூ அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தது. லிட்ரலி ரொம்ப டயர்டாக்குன மாதிரியான ஒரு அனுபவமாக ஆயிடுச்சு. ஆனாலும் வேறு வழியே இல்லை, அங்கேருந்து போட்டில் மட்டும்தான் நம்ம வர முடியும். போட்டிங் போகிறதுக்காக நிற்கக்கூடிய லாங் க்யூ எல்லையே இல்லாமல் அவ்வளோ லாங் க்யூவாக நின்றுட்டுருக்கிறதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் நாகர்கோயில் வந்துட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, அர்ச்சனான்னு சொல்லி சப்ஸ்கிரைபர், அவங்க வீட்டுக்கு நான் கிளம்பி வந்துட்டேன். ஸோ எங்களுடைய டீம்மேட்ஸ் எல்லாம் ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. நான் மட்டும் இந்த அர்ச்சனாவுடைய குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்தேன். அவளோட கார்டன் வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும். அவளை விட்டு சில செடிகள் வாங்கி எடுத்துகிட்டு போகணும் சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணேன். ரொம்பலாம் இல்லை, ரெண்டே ரெண்டு செம்பருத்தி வெரைட்டி மட்டும் வாங்கினேன். அது வந்து சென்னையிலேயே ஒரு வேளை கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த கார்டன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக இருந்தது. ஏக்கர் கணக்கில் இவ்வளோ பெரிய நர்சரி வச்சுருந்தாங்க. அந்த நர்சரி வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய புது புது வெரைட்டியில் பார்க்க முடிஞ்சுது. அந்த போகன்வில்லா வெரைட்டிஸே இவ்வளோ இந்த மாதிரி கலர்லலாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி செம்பருத்தி வெரைட்டிஸாக இருக்கட்டும், பூக்கள் அதை ரோசஸ் வந்து நிறையா இருக்கிறதா இருக்கட்டும், இன்டோர் அவுட்டோர் பிளான்ட்ஸ்னு நிறையா இருக்குது. அந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம கேக்டஸ் வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேக்டஸ் வெரைட்டியும் எக்கச்சக்கமாக இருந்தது. என்னமோ தெரில, இந்த நர்சரியில் இருக்கும்போது மட்டும் பூத்து குலுங்கக்கூடிய செடி நம்ம வீட்டுக்கு வந்தோடனே ஏன் இப்படி ஆயிடுது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ செம்பருத்தி எல்லாம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருந்தது. நான் எடுத்துகிட்டு வர்றேன். சென்னையில் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் அதை பூக்க வைக்க வேண்டியது மீனாட்சி பொறுப்பு, வாசினி பாப்பாவோட பொறுப்பு. அவளுக்கு பூ வேணும்னா அவள் பூக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கண்டிஷன் பேசிட்டு தான் இந்த பெரிய நர்சரியில் என்னோடய ஷாப்பிங்கை நிறைவு பண்ணேன். ஷாப்பிங்கிற வார்த்தையை கேட்டாலே உடனே ஏதோ பெரிய அளவுக்கு அப்படிலாம் இல்லை, சும்மா ரெண்டே ரெண்டு செடி வாங்கிக்கிட்டு, ஏன்னா நான் ட்ரெயினில் திரும்ப ட்ராவல் பண்ணணும். நாளைக்கு ராத்திரி தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். நாளைக்கு ஒரு நாள் Nandhini's வைப்ஸுக்கு லீவ் விட்டாகணும். நாளைக்கு சில இடங்கள் நான் போவேன். அதனால் வீடியோ எடிட் பண்ணலாம் நேரம் இருக்காது. ஸோ மண்டே நான் சென்னை வந்துட்டு உங்களுக்கு வீடியோ தர்றேன். நன்றி.